மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான். இந்த பாட்டு ஒரு மாதிரி மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஸோ என்னைக்கா இருந்தாலும் டிவைன் சாங் அப்படின்னா அது யுவன் சங்கர் ராஜா தான். ஸோ டிராகன் படத்துலேருந்து இறைவா சாங் வந்து மண்டைக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. அது வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குடான பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, கேட்டு பாருங்க.
அரக்கர்கள் வானில் இருந்து இறங்குவதில்லை.
ஸோ நம்ம மக்களுக்கு வந்து ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகுதுன்னா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். ஒன்று லவ் சாங்காக இருக்கணும்,
கொல்லுற அரக்கியே.
இல்லைன்னா மோட்டிவேஷன் சாங்காக இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி டிவைன் சாங்காக இருக்கணும். நான் வந்து மூணாவது ரகம். ஸோ டிவைன் சாங்கில் வந்து யுவன் சங்கர் ராஜா அடிச்சுக்கிற தலை வந்து தலைவனை அடிச்சுக்க தலைவன் தான் பிறந்து வரணும்னு சொல்லலாம்.
மக்களின் வழி ஒன்றும் மரணமில்லை.
ஸோ அந்த அளவுக்கு பாட்டு ப்ளஸ் மியூசிக் ரெண்டுமே வேறு லெவலாக இருந்துச்சு. மற்ற பாட்டுலாம் ஓகே, பட் இருந்தாலும் இந்த பாட்டோட போர்ஷன், இந்த போர்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை.
நிறைய லைன் இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா தான் கருதப்படுறேன். எனக்கு வந்து அந்த பாட்டு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படின்னு தெரில. ஸோ ரொம்ப வளரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாட்டு அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் கேட்டு பாருங்க.
உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான்.
நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு வந்து ஒரு வீடியோவில் வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து எதற்காகனா இதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சியாக வந்து வீடியோ போடலான்னு ஒரு மைண்ட் செட்டோட இருக்கேன்.
27 வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது.
நானும் ஒவ்வொரு வீடியோ இருக்கும்போது இப்படி தான் நினைக்கிறேன். பட் வந்து என்னால் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியாது. அது வந்து என்னோட தப்புன்னு தான் சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா வீடியோ வந்து கண்டென்ட் இருக்குது இல்லை, ஆனால் வந்து வாரத்துக்கு ஒரு 2 வீடியோ அப்லோட் பண்ணிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட வந்திருக்கேன். ஸோ வந்து அதை கடைப்பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு டெக் கம்யூனிட்டியாக இருக்கும்போது டெக் சேனல், அதாவது டெக் சேனல்னு நான் பேர் வச்சிருக்கும்போது டெக் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போடணும். ஆனால் என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்போ ட்ராவல் போடுவேன், பைக்கை போடுவேன். இப்போ ஊரில் கூட RPF exam எழுதிட்டு வந்தேன், அதை கூட வீடியோ எடுத்து போட்டேன். ஸோ அதனால வந்து இந்த சேனலுக்கும் டெக்குக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு வந்து நீங்கள் என்றைக்குமே யோசிக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி வந்து நான் சொல்ல நினைப்பேன். அதையும் தாண்டி சும்மா ஃபன்னான வீடியோஸையும் போடுவோம். ஏன்னா வந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் ஆக போகுது. 2021 ஆரம்பிச்சேன் நினைக்கிறேன். 4 வருஷத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, மானிட்டேஷன் பண்ணல. ஏன்னா அது என்னோட தப்பு தான். நான் வந்து கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடுறது கிடையாது. எதா போட்டாலும் பாதியிலே போடுவேன். நல்ல வீடியோஸ் வியூஸ் வரும், வியூஸ் வருது, அடுத்த வீடியோ போனால் போட மாட்டேன், வியூஸ் வருதுல்ல அதுவே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து அந்த RPF வீடியோவுமே வந்து ஒரு 4K views போச்சு. எனக்கு அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து வீடியோ போட்டு ஒரு 4 நாள் ஆச்சு, 4 நாளில் 4K views போகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இருக்காங்க, பட் வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. அது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூனா இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் போடுறாருந்தா எல்லா கண்டென்ட்டையும் பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் வந்து இதை பற்றி தான் பேசணும் அப்படிங்கிறதா எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்னா வந்து பைக்கை பற்றி பேச ரொம்ப பிடிக்கும், ட்ராவலிங் பிடிக்கும்.
ஒரு எக்ஸாம் ரிலேட்டடான கண்டென்ட் இல்லைனா வந்து டெக். நான் டெக்கை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து டெக்னாலஜி பற்றி பேசுனாலே வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. நான் சொன்னாலும் நம்ப மாட்டேன். ஏன்னா வந்து சோஷியல் மீடியாவில் டெக்னாலஜி வந்து அவ்வளோ வந்து கெட்ட பேர் வாங்கியிருக்கு. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பேசணும்னு நினச்சா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். பட் அது என்னோடய பாயிண்ட் இல்லை. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னென்ன கண்டென்ட்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணுறனோ அது பிடிச்சா பாருங்கள். இனிமேல் வந்து வியூஸ் வருது வரல அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். வியூஸுக்காக வீடியோ போடக்கூடாது. வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றணும். 10 வீடியோ போட்டு 10 வீடியோவில் 500 வியூஸ் வந்தாலும் எனக்கு அதுவே போதும். ஒரே வீடியோவில் 500 வியூ வந்தாலும் சரி, 10 வீடியோ போட்டு 500 வியூ வந்தாலும் சரி, ஆனால் வந்து வியூஸ் வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும்னு தெரிஞ்சுன்னா பாருங்கள்.
Talking about? Hope.
Tech சேனலில் வந்து நடத்துறது பெரிய விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கேஜெட் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி அதை உண்மையை சொல்கிறோமா பொய் சொல்கிறோமா ப்ரொமோஷனுக்கு எது மாதிரி பேசுகிறோமா அந்த மாதிரி பல பிரச்சனைனால தான் இன்றைக்கி வந்து ஒரு டெக் யூடியூப் சேனலுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஆபீஸ் லெவலுக்கு பெரிய ஆளாக ஆக்கி அதை ஒரு கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணுறாయి. அதை வந்து யூடியூப்பை வந்து ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் ப்ரொஃபஷனாகவே ஆக்கிட்டாங்க. யூடியூப் வந்து என்னது, என்ன மாதிரி ஒரு தனி நபர் வந்து வச்சுருக்காங்க. அவங்களோட டேலண்ட் மூலிமா அதாவது சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கலாம். இல்லை வந்து 4 பேருக்கு 4 நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சா அது ஓகே. ஆனால் அதுவே பிஸ்னஸ் ஆக்கி இன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற அளவுக்கு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்குது.
Business.
நான் என்ன சொல்கிறேன்னா, உன்னை நம்பி நான் வீடியோ பார்த்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறேன்னா அட்லீஸ்ட் ஒரு 75% அதில் உண்மை இருக்கணும்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. நானும் அதில் எதிர்பார்ப்பேன். ஸோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு தான் டெக் சேனல்ஸ் நிறைய இருக்குது. பட் வந்து அதுலேயே வந்து இப்போ நிறைய குழப்பங்கள், ப்ராப்ளங்கள், ஒருத்தனை ஒருத்தன் குறை சொல்லி இவன் வந்து காசு வாங்குறான், இவன் வந்து காசு வாங்கல, இவன் பொய் சொல்கிறான், இவன் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பல வார பிரச்சனைகள் போயிட்டு இருக்க. என்ன மாதிரி வளர்ந்து வர்ற யூடியூப் சேனல், நான் வளர்ந்து வர யூடியூப்ல கூட கிடையாது. ஸோ அடிமட்டத்தில் இருக்கேன். இப்போ தான் வந்து ஒரு டெக் சேனல் மூலியமாக நான் வந்து பெரிய ஆளாக ஆயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கேன். எனக்கு பெரிய புதக்குழி தள்ளுற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் வாழ வாழ வீடு அந்த மாதிரி தான் மைண்ட் செட் தோணுது. நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, நம்மளோட எண்ணங்களை அப்படி பார்த்துட்டு நமக்கு பிடிச்ச விஷயத்தை போட்டுட்டு வீடியோ போடுறோம், வியூஸ் வருது வரல அதெல்லாம் வேறு விஷயம். ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம், கிடைக்குதோ கிடைக்கலையோ ட்ரையை பண்ணுவோம்.
பிறக்கும் போது கத்துக்கிட்டு பிறக்கல.
ஆனால் என்ன பண்ணலாம், எல்லா வீடியோவும் போடுவோம். இனிமேல் வந்து கண்டென்ட்டே இல்லை, ஆனால் வீடியோ போடணும். ஸோ அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒப்பீனியன்ஸ் மேட்டர். நான் என்னோட கேள்வி என்னென்னா, வீடியோட டைட்டிலே ஒப்பீனியன்ஸ் மேட்டர். உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள், பண்ணலாமா வேண்டாம், முதுகில் குத்தாமல் இருப்பீங்களா தெரியலை. ஸோ லைஃப்பில் மூவ் ஆகிருப்பதுக்கு இதுவும் ஒரு வழி நினைக்கிறேன். Let's try.
अपना टाइम आएगा.
Impact of tech video, அதாவது நீங்கள் வந்து ஒரு டெக் வீடியோ போட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் அதுக்கு ரிசர்ச்சுங்கிறது வந்து அதிக லெவலாக இருக்கும். ஸோ வந்து மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஃபோன், இப்போ iPhone 16 Pro Max வச்சுருக்கேன். நீங்கள் 1.5 லட்ச ரூபா இந்த ஃபோனை வாங்கினாலுமே அந்த ஃபோனை நீங்கள் எப்படி வந்து வீடியோ எடுத்து அதை வந்து ஒரு டெக் சேனல் வச்சுருக்க வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஃபிலிம் மாதிரி எடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து வியூஸ் போகும், அதை வந்து மக்கள் வந்து விரும்புவாங்க.
ஒரே ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுத்தீங்கன்னா ஒரு காலமும் அந்த சேனலை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ வாய் திறமை முக்கியம் தான். ஆனால் வாய் திறமையும் தாண்டி வீடியோ எடிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு சின்ன லெவலான டெக் சேனல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும்னா அந்த சினிமாட்டிக்கான வீடியோ எடுக்கிறது, அப்புறம் வந்து நிறைய கேஜெட்ஸ் வாங்கி பண்ணுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிங்கும்போது வந்து நான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டென்ட்டை தேடுறதுக்கே வந்து நான் அதிலே ஃபுல் ஃபோக்கஸாக இருந்து கண்டென்ட்டை தேடினாலுமே வந்து எல்லா கண்டென்ட்டுமே கிளிக் ஆகாது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்படியாவது உள்ளே போயிட மாட்டோமா நம்ம ட்ரை பண்ணி எல்லா வீடியோஸும் போட்டு சேனலை மானிட்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிற ஒரே ஹோப்போடு தான் நான் வந்திருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கண்டென்ட் போடுறேன்னா அந்த கண்டென்ட்டில் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்னஸ் இருக்கும்னு நினைப்பேன். பட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு யூஸ்ஃபுல் இருக்காது. ஆனால் என்னோட என்ன ஒப்பீனியன்ஸ் மேட்டர். இப்போ நான் வந்து இந்த வீடியோ போடுறேன்னா உங்களோட ஒப்பீனியன், அதாவது இந்த வீடியோவுக்கு நான் பார்ப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அதில் வியூஸை பார்ப்போம். ஓகே, வந்து இந்த வியூஸ்லாம் பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா வந்து இந்த ஆர்பிஎஃப் வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த எக்ஸாம் எப்படி ப்ரோ, ஆமாம் ஆர்பிஎஃப் இப்படி தான் பண்ணுறாங்க, ரயில்வே போர்டு இப்படி தான் பண்ணுறாங்க, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க இந்த மாதிரி. ஏன்னா வந்து நான் இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதலை, இது வரைக்கும் நிறைய எக்ஸாம் எழுதிருக்கேன். எஸ்பிஐலே வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கிளர்க் எக்ஸாம் எழுதினேன், அண்ட் ஐசிஜி எழுதினேன். ஐசிஜிலாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, அதாவது இந்தியன் கோஸ்டல் கார்டு ரெக்யூர்மெண்ட். இந்த மாதிரி பல வீடியோஸ்லாம் வந்து அதுக்கு ரிலேட்டடாக போட்டு நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸாம் நோக்கி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுனால அதையுமே வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, ஃபோனை பற்றி நீங்கள் வீடியோ பாருங்கள். ஸோ எக்ஸாம் தெரிஞ்சால், அதாவது அந்த competitive exams, government exam, defence exam, railway exams, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணீங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, பண்ணாமல் இருப்பாங்க. நிறைய பேர் காசு கட்ட முடியாமல் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பற்றி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கீங்க, இல்லை வந்து நான் ஆசை இன்ஜினியர், நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், 2024 பாஸ் அவுட் ஆகி 6 மாதமாக சும்மா தான் இருக்கேன் வீட்டில். ஸோ வந்து இப்போ தான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்திருக்கு. நீங்கள் சொல்லலாம் கவர்மெண்ட் எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகே. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஐடி கம்பெனியில் உள்ளே போகிற அளவுக்கு கஷ்டம் தான் இதுவும். ஸோ இதில் கிளியர் பண்ணிட்டா லைஃப் லாங் செட்டில் ஆயிடலாம். ஐடி கம்பெனிங்கிறது ஒரு 35 வயசு வரைக்கும் உங்களை யூஸ் பண்ணிட்டு துரத்தி விட்ருவாங்க. அது வந்து என்னோட மைண்ட் செட் தான், உங்களுக்கு எப்படின்னு தெரில. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், லைஃப் லாங் வந்து செட்டில் ஆகணும்னா நீங்கள் வந்து ஒரு அரசாங்க வேலையாக இருக்கணும். 50 பைசா வாங்கினாலும் கவர்மெண்ட் காசாக வாங்கினா அதுக்கு தனி மரியாதை இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே அதோட வேல்யூ தெரியும். நான்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். 10ஆம் கிளாஸில் ஒரு 401 மார்க் எடுத்திருந்தா எனக்கு வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து மாதம் 15,000 சம்பளத்துக்கு வேலை போயிருக்கலாம், எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. பட் இருந்தாலுமே வந்து இதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஏஜ் இப்போ தான் 22வது, இன்னும் 10 வருஷம் இருக்குது, 32 வயசு வரைக்குமே நான் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோலாம் போக மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 24 வயசுலேயே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான காரணங்கள் வந்து இந்த ஆப்டிடியூட் ரீசனிங்லாம் சொல்லுவாங்க, மேத்ஸு.
ஸோ இதை எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. நான் என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நீங்கள் வந்து படிங்க, ஷார்ட்கட் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து அந்த மார்க் டெஸ்ட்னு சொல்கிறாங்களா, மெயினாக அது ரொம்ப முக்கியமான விஷயம். மார்க் டெஸ்ட்டில் வந்து மார்க்கர்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் போனீங்கன்னா வந்து நிறைய அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன எக்ஸாமுக்கும் அந்த எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேப்பர்ஸ், கொஸ்டின்ஸு எல்லாமே இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதையும் தாண்டி லக்குன்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று முக்கியமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேங்க் எக்ஸாமும் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல. டிஃபென்ஸ் எக்ஸாம்ஸ்னால் வந்து ஐசிஜியாக இருக்கட்டும், வந்து ஆர்பிஎஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து railway police, RPF railway police ரெண்டும் ஒன்று தான். இது வந்து தமிழ்நாடு போலீஸாக இருக்கட்டும், இல்லை வந்து யூபிஎஸ்சிலே வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு. ஸோ ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு போகல காமன். அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்மிலே வந்து எஸ்எஸ்பி இன்ட்ரிக்கு முன்னே சிடிஎஸ், இந்த மாதிரி பல எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. Coastal guard, navy, air force, ஆஃப்கார்ட்டு, பல பேர் வந்து வச்சுருக்காங்க, பல எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேயே வந்து எஸ்ஐ, ஐசிஜெல், அப்புறம் பிஎஸ்எஃப், ஆர்பி, அப்புறம் பிஎஸ்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் அதுக்கு அந்த சிஆர்பிஎஃப், அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு ரிசர்வ் ஃபோர்ஸ், அதுலேயே வந்து நிறைய கேட்டகரி ஆஃப் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து யாரெல்லாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ நான் இப்போ தான் அந்த லெவலுக்குள்ளே வரேன். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸாம் பற்றி ஒரு கிளியர் கட்டான வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம், பரவாயில்ல. இந்த வீடியோவுக்கு வியூஸ் பண்ணால் கூட நான் ட்ரை பண்ணுறேன். நான் இனிமேல் கமெண்டை நம்பி நம்ம வந்து பண்ணக்கூடாது. நமக்கு தோணுச்சா வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போயிடும், அது பார்க்குறாங்க பார்க்காம போகிறாங்க, அதெல்லாம் அந்த அடுத்த விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து மூவி ரிவ்யூஸாக இருக்கட்டும், இல்லை வந்து சேனல் ரிவ்யூஸாக இருக்கட்டும், இல்லை டெக் அப்டேட்ஸாக இருக்கட்டும், இல்லை கேட்ஜெட் அப்டேட்ஸாக இருக்கட்டும். ஸோ வந்து ரோஸ்டிங் வீடியோஸ் வந்து அடுத்தவங்களை ரோஸ்ட் பண்ணுறது மட்டும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. ஸோ வந்து இனிமேல் வந்து மூவி ரிவ்யூஸ், சேனல் ரிவ்யூஸ், அப்புறம் சேனல் அப்டேட்ஸ், அப்புறம் tech updates, exam updates, study updates, அப்புறம் வந்து பைக் அப்டேட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப உளறேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் முடிஞ்சால் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இல்லைனா ஸ்டார்டிங்லேயே 30 செகண்ட் பார்த்து வியூஸை மட்டும் ஏற்றி விட்டு போயிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுத்த பார்ப்போம்.
மாப்பிள்ள, நான் சொல்றது உங்க காதுல விழுகல. விழுகல.